அன்ப நேயர்களுக்கு இனிய வணக்கம் விருச்சிகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகடை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னைக் காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்முடைய விருச்சிகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்தையும் மேலோட்டமா இல்லைங்க ஆழமா ஆராய்ந்து தாங்க செய்வாங்க ஒரு முடிவு எடுத்துட்டா அத மாத்திக்கவே மாட்டாங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி செய்யக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்க இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க தாயைப் போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அத பத்தி துளி கூட கவலப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க இவ்வளவு அற்புதமான குணங்களை கொண்டுள்ள விருச்சிகம் ராசிக்கார அன்பர்களே எல்லாரும் நலமா இருக்கீங்களா என்னம்மா நீங்க எங்களை பார்த்து இருக்கீங்களான்னு கேக்குறீங்க நாங்க எங்க நலமா இருக்கோம் எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனையில நாங்க வாழறதே பெரிய விஷயம் இது நிம்மதி சந்தோஷம் அப்படிங்கிற பேச்சுக்கு எல்லாம் தூளி கூட இடம் கிடையாதுமா அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் துன்பங்கள் எல்லாமே இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக காணாமல் போகப் போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது உங்க வாழ்க்கையில நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்கப் போகுதுங்க விருச்சிகம் ராசிக்காரர்களே நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில நிகழ இருக்கக்கூடிய அதிசய நிகழ்வை பத்தி தாங்க இந்த வீடியோல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கப் போறோம் குரு சனி பகவான் பகவான் கேது பகவான் ஆகிய நான்கு கிரகங்களும் தங்கள் சொந்த நட்சத்திரத்தில சஞ்சரிக்கிறதுனால இது ஒரு ராஜயோகமா அமையும் சனி பகவான் தொழில் உத்தியோகம் கடின உழைப்பு ஆகியவற்றை குடிக்கக்கூடியவரா குரு பகவான் பணம் வருமானம் சுபகாரியங்கள் தோஷ நிவாரணம் ஆகியவற்றம் ஆகியவற்றை நம்மளுக்கு வழங்கப்போறார் ராகுபகவான் கேது பகவான் குழப்பங்களை ஏற்படுத்தினாலும் அவற்றின் நிலையும் முக்கியமானது இந்த கிரகங்கள் சாதகமாக இருந்தா வாழ்க்கையில வெற்றி நிச்சயமா கிடைத்தே தீருங்க விருச்சிகம் ராசிக்காரங்க ஆழ்ந்து சிந்திக்கும் திறன் கொண்டவங்க அறிவாற்றல் மிக்கவங்க கடினமாக உழைக்கக்கூடியவங்க இவங்க எடுத்த காரியத்தை முடிக்கும் வரை பின்வாங்க மாட்டாங்க கண்ணியம் கட்டுப்பாடு திறமை ஒழுக்கம் போன்ற நல்ல குணங்கள் இவங்க கிட்ட நிறைய இருக்கு இராயிரத்தி இருபத்தி ஆறுல சரியாத்திர யோகம் இருக்கிறதுனால இது விருச்சிகம் ராசியினருக்கு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய காலமா இருக்கும் விருச்சிகம் ராசிக்கு நான்காம் இடத்துல ராகுவும் திரிகோணஸ்தானத்தில சனி பகவானும் எட்டாம் இடத்தில குருவும் பத்தாம் இடத்தில கேதுவும் இருக்காங்க சனி வக்கிர நிவர்த்தி அடைவதால தொழில் மற்றும் பொருளாதாரத்தில இருந்த தடைகள் நீங்கும் குருவின் நல்ல நிலையால் திடீர் யோகம் வரலாம் ராகு கேதுவின் நிலையும் சாதகமா இருக்கிறதுனால இது ஒரு நல்ல காலகட்டமா இருக்கும் மார்ச் மாதத்திலிருந்து இருந்த கஷ்டங்கள் எல்லாமே காணாம போக போகுதுங்க வருமானம் எல்லாம் போகுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சனி வக்ர நிவர்த்தி அடைந்தா கவலைப்படாம துணிந்து செயல்படலாம் குருவின் நல்ல நிலையால வருமானம் பெருகும் சொத்துக்கள் வாங்க வாய்ப்பு கிடைக்கும் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும் உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும் அரசியல் மற்றும் அரசாங்கத்தில் வெற்றி பெறக்கூடிய நேரம் இது இருக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும் மருத்துவ செலவு குறையும் காதலல் திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம் உண்டாகும் மருத்துவம் ஷேர் மார்க்கெட்டிங் ரியல் எஸ்டேட் போன்ற துறைகள்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும் லாட் யோகம் உங்களுக்கு உண்டாக போகுது உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் உங்களை தேடி போறாங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுதுங்க விருச்சிகம் ராசிக்கார நேர்களே மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அறைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிருங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னுதான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னுதான் ஒவ்வொரு மனிதனும் தனமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க அடுத்ததாக நம்மளுடைய விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பாக்கலாங்க நம்மளுடைய விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய முதலாவது நட்சத்திரம் விசாகம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பாக்கலாங்க விசாகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொய் சொல்ல தெரியாதவங்க திறமையானவங்க குடும்பத்திற்காக அர்ப்பணிப்புடன் இருப்பாங்க இவங்க உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க கற்பனை திறன் மிக்கவங்களா இருக்காங்க இந்த நட்சத்திரத்தில பிறந்தவங்களுக்கு வங்கியில வேலை ஆசிரியர் பணி போன்ற கடினமான வேலைகள் சிறப்பாக அமையுங்க இடம் வாங்குறது வீடு கட்டுறது வெளிநாடு செல்றது அரசாங்க வேலை கிடைக்கிறது போன்ற யோகங்கள் உங்களுக்கு இருக்குதுங்க இந்த காலகட்டத்துல உங்க வாழ்க்கையிலிருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப்ப போகுது குடும்பத்தில சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி நல்ல வேலையெல்லாம் கிடைக்க போகுது உங்க வாழ்க்கையே ஆரோக்கியமான வாழ்க்கையா போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அனுஷம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க அனுஷம் நட்சத்திரத்தில பிறந்தவங்க கடினமாக கடினமாத உழைக்கக்கூடியவங்க குடும்பத்தை பற்றி சிந்திக்கக்கூடியவங்க வக்கரமா இருந்தா ஏற்பட்ட தடைகள் நீங்கி வேலை மாற்றம் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு காதல் திருமணம் குழந்தை பாக்கியம் போன்ற நல்ல பலன்களெல்லாம் கிடைக்கும் சொத்துக்கள் சேரும் திறமையான வேலைகள் கிடைக்கும் பெயர் புகழ் அந்தஸ்தெல்லாம் உயருங்க உங்களை விட்டு பிரிந்து செஞ்ச உறவுகள் எல்லோருமே உங்களை தேடி வந்துருவாங்க படிச்சு முடிச்சிட்டு வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி நல்ல வேலையெல்லாம் கிடைக்கப் போகுது இதுநாள் வரைக்கும் நீங்க பணங்காசு நாலஞ்சு பேர்கிட்ட கடன் வாங்கி ஒவ்வொரு நாளையும் வாழ்ந்திருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலஞ்சு பேருக்கு பணங்காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்தில உயர்ந்த வாழ்க்கைய போறீங்க அடுத்ததாக நம்முடைய விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் கேட்டை உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அறிவாற்றல் மிக்கவங்க வேகமாக செயல்படக்கூடியவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏற்பட்ட தடைகள் நீங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாழ்க்கை பிரகாசமா அமையப்போகுது வெளிநாடு செல்லும் யோகம் கணவன் மனைவி ஒற்றுமை வேலை மற்றும் உத்தியோகத்தில மாற்றங்கள் ஐடிஐ துறையில முன்னேற்றம் ரியல் எஸ்டேட் துறையில லாபம் போன்ற பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கப் போகுது உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் உங்களை தேடி வரப்போறாங்க உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது திருமண தடை நீங்கி திருமணம் இனிதே போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது உங்க குடும்பத்தில சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா போகுதுங்க கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழப்போறீங்க உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி போறாங்க அடுத்ததாக நம்முடைய விருச்சிகம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு போயிட்டு விநாயகரை மனதார வணங்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கவலைகளும் பிரச்சனைகளும் துன்பங்களும் காணாம போயிரும் உங்க வாழ்க்கைய அருமையான வாழ்க்கையா மாறிடுங்க இந்த உணகத்துல யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே கோடி யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க இதனால் வரைக்கும் உங்களுடைய இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழப்போதிங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க விருச்சிகம் ராசிக்காரங்களே நீங்க இந்த மாதம் அனுகூலமான பலன்களை எதிர்பார்க்கலாங்க தைரியம் அதிகரிக்கப் போகுது சகோதரர்கள் வகையில மிக நல்ல பலன்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில போகுது நினைத்த வசதிகள் கிடைக்கப் போகுது எதிலும் லாபம் கிடைக்கப் போகுது உங்களுடைய மனசுல தெம்பு உண்டாக போகுது வீடு வாகனம் வாங்கும் எண்ணம் கைகூட போகுது வாக்கு வன்மையால காரியம் கை போகுது ஆன்மீக எண்ணம் உண்டாக போகுது தொழில் வியாபாரம் நல்ல நிலைக்கு உயரப்போகுது போட்டிகள் நீங்க போகுது எதிர்பார்த்த லாபம் கிடைக்கப் போகுது தேவையான நிதி உதவி கிடைக்கப் போகுதுங்க உத்தியோகத்தில இருக்கிறவங்க முன்னேற்றம் காணப்போறீங்க நிலவையிலுள்ள பணம் வந்து சேரப்போகுதுங்க நிர்வாகத் திறமை வெளிப்பட போகுது மேலிடத்தில உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கப் போகுதுங்க குடும்பத்தில மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்பட போகுதுங்க வீட்டுல திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கப் போகுதுங்க கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்க போகுதுங்க கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழப்போறாங்க பிள்ளைகளின் மூலம் பெருமை கிடைக்க போகுதுங்க உறவினர்கள் மூலம் உங்களின் செயல்பாடுகளுக்கு ஆதரவு அதிகரிக்க போகுதுங்க பெண்களுக்கு மனோதைரியம் கூட போகுதுங்க சாமர்த்தியமான பேச்சால எடுத்த காரியம் வெற்றி கிடைக்கப் போகுதுங்க கலைத்துறையினருக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க வியாபாரிகளுக்கு போட்டிகள் குறைய போகுதுங்க ஒப்பந்தங்கள் தொடர்பான காரியங்கள்ல உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்பட போகுதுங்க உங்களுடைய மறைமுக எதிர்ப்புகள் நீங்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில அடுக்கடுக்கா நல்லது நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க அரசியல் துறையினருக்கு கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீர போகுதுங்க பணவரத்து கூட போகுதுங்க மனக்குழப்பம் நீங்க போகுதுங்க திறமையாக செயல்பட்டு பாராட்டு பெற போறீங்க சின்ன விஷயத்துக்கு கூட கோபம் வரலாம் நிதானமா இருக்கிறது நன்மை தருங்க ராகுவின் சஞ்சாரத்தால பணவரத்த உங்க வாழ்க்கையில் வரப்போகுது வேற்றுமொழி பேசும் நபர்களால நன்மைகள் உண்டாக போகுது மாணவர்களுக்கு கல்வி நிலை போகுது எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப் போகுது உங்களுடைய கனவுகள் போகுது உங்க குடும்பத்தில இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்க தடையின்றி நடக்கப் போகுதுங்க நீங்க இதுநாள் வரைக்கும் சின்னதா ஒரு தொழில் தொடங்கும்னு நினைச்சிருப்பீங்க ஆனா சில பல தடைகளனால அந்த விஷயம் தடைப்பட்டு போயிருக்கும் ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நினைச்சபடி தொழில் தொடங்க போறீங்க உங்களுடைய ஆசைகள் எல்லாமே படிப்படியா நிறைவேற போகுது உங்க குடும்பத்துல இதுநாள் வரைக்கும் இருந்த சன்ன சச்சரவுகள் எல்லாமே நீங்க போகுதுங்க நீங்க ஆசைப்பட்டபடி எல்லா விஷயத்திலும் வெற்றி கிடைக்க போகுது மனசுல இதுநாள் வரைக்கும் இருந்த குழப்பங்கள் நீங்க போகுது இதுநாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருந்திருக்காது ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்னா நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க குலம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களும் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தனமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்கள வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க சூழ்ச்சிகள் நிறைந்த சூழல்ல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க மற்றவர்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும் குணாதிசயங்களை கொண்டவங்களா இவங்க இருக்காங்க பல எதிரிகளை சமாளித்து மத்தவங்களோட தவறான அபிப்பிராயங்களை எதிர்கொள்ளக்கூடியவங்களா இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இதனால இவங்க கோபமாகவும் தனிமைப்பட்டவர்களாகவும் மாறப்படுறாங்க வெளியில கருடுமுருடாக தென்று தோன்றினாலும் உள்ளுக்குள்ள மென்மையான மனத்துடையவங்களா இவங்க இருக்காங்க கடந்த காலங்கள்ல பல கஷ்டங்களையும் அவமானங்களையும் இவங்க அனுபவிச்சு வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க கிரக நிலைகள் சாதகமா மாறுவதால விருச்சிகம் ராசியினர் நல்ல பலன்களை பெறப்போறாங்க சனி குரு செவ்வாய் ராகு ஆகிய நான்கு கிரகங்களும் உதவிகரமா இருக்குது செவ்வாய் முயற்சிகளுக்கு சிறப்பை சேர்க்கும் குரு சில தடைகளை ஏற்படுத்தினாலும் மன வலிமையால அதை சமாளிக்கலாம் சனி உழைப்பை சோதித்து அதற்கான பலனை தருவாரு ராகு நல்லவர் யாரு கெட்டவர் யாரு என்பதை வெளிப்படுத்துவார் அடுத்த அறுபது நாட்கள்ல மனத்தளவில சில சோதனைகள் இருந்தாலும் வெளி உலகத்தில உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் மற்றவர்கள் பொறாமைப்படும் அளவுக்கு வாழ்க்கை மேம்பட போகுது புதிய வேலைவாய்ப்புகள் பதவி உயர்வெல்லாம் உங்களுக்கு கிடைக்கப் போகுது அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேல்திகாரிகளின் ஆதரவு கிடைக்கப் போகுது கல்வி முயற்சிகள்ல தடைகள் இருந்தாலும் சாதகமான முடிவுகள் கிடைக்கும் புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடும் போது கவனம் தேவைங்க பழைய கடன்கள் அடைக்கப்படும் காதல் வாழ்க்கையில் இருந்த பிரச்சினைகள் தீரும் திருமண யோகம் உண்டாகும் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் சிவபெருமானை பதினொன்று முறை வளம் வந்து ஜெபம் செய்வது மன அமைதியை தரும் திருப்பரங்குன்றம் முருகன் கோவில்ல வழிபாடு செய்வது உழைப்புக்கு உண்டான பலனை தரும் சனிக்கிழமைகள்ல கருப்பு உழுந்து தானம் கொடுக்கிறது புதன்கிழமைகள்ல விஷ்ணு சன்னதியில தீபம் ஏற்றுவது உங்க வாழ்க்கையில் முக்கியமான மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்குங்க உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு பாத்தீங்கன்னா ஆறு ஏழுங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் சிவப்பு கருப்பு பச்சைங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் தென்கிழக்கு வடகிழக்குங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர் முல்லை மலருங்க சனி உழைப்பை ஆசீர்வதிக்கிறாரு செவ்வாய் தைரியத்துக்கு தீப்பொறி போல் செயல்படுறாரு குரு பாதைய வெளிச்சமாக்கி தராரு விருச்சிகம் ராசியினர் யாரையும் நம்பாம பண விஷயங்கள்ல கவனமா இருக்கணுங்க குலதெய்வத்தை வழிபடுறது மிகவும் முக்கியங்க முருகப்பெருமானை நினைத்து ஓம் சரவணபவா என்று ஜபிப்பது குரு பகவானை மற்றும் சனீஸ்வர பகவானை போற்றி துதிப்பதும் நன்மை தருங்க உங்க வாழ்க்கையில இந்த அறுபது நாட்கள்ல விருச்சிகம் ராசியினர் வெற்றியை நோக்கி பயணிக்க போறீங்க உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் போகுது உங்கள வேந்தாம்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள தேடி போறாங்க உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க எடுத்த வேலையை கொடுத்த நேரத்தில செய்து கொடுக்கக்கூடிய விருச்சிகம் ராசி அன்பர்களே நீங்க நிதானமாக செயல்படுவதன் மூலமா பல காரியங்களை சாதிக்க முடியுங்க இந்த மாதம் அனுகூலமான பலன் உங்க வாழ்க்கையில நடக்கப் போகுதுங்க குரு பகவானின் மூலமா உங்களுடைய தைரியம் அதிகரிக்கப் போகுதுங்க சகோதரர்கள் வகையில மிக நல்ல பலன்களையெல்லாம் நீங்க எதிர்பார்க்கலாங்க நினைத்த வசதிகள் உங்களுக்கு கிடைக்கப் போகுது எதிலும் லாபம் கிடைக்கப் போகுது மனத்தெம்பு உண்டாக போகுது வீடு வாகனம் வாங்கும் எண்ணம் கைகூட போகுது வாக்கு வன்மையால காரியம் கைகூட போகுதுங்க உங்களுடைய ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கப் போகுதுங்க தொழில் வியாபாரம் நல்ல நிலைமைக்கு போகுதுங்க போட்டிகள் நீங்க போகுதுங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கப் போகுதுங்க தேவையான நிதி உதவி உங்களுக்கு கிடைக்கப் போகுதுங்க உத்தியோகத்தில இருப்பவர்கள் முன்னேற்றம் காண காணப்போறீங்க நிலுவையிலுள்ள பணம் வந்து போகுது நிர்வாக திறமை வெளிப்பட போகுதுங்க மேலிடத்தில் உங்களுக்கான அங்கீகாரம் இந்த மாதம் நிச்சயமும் உங்களுக்கு கிடைக்குங்க குடும்பத்தில மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்பட போகுதுங்க வீட்ல திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கப் போகுதுங்க கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்க போகுதுங்க பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கப் போகுதுங்க உறவினர்கள் மூலம் உங்களின் செயல்பாடுகளுக்கு ஆதரவு அதிகரிக்கப் போகுதுங்க பெண்களுக்கு மனோதைரியம் கூட போகுதுங்க உங்களுடைய அழகான சாமர்த்தியமான பேச்சால எடுத்த காரியத்தில வெற்றியடைய போறீங்க கலைத்துறையினருக்கு நன்மை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க வியாபாரிகளுக்கு வியாபாரத்தைத் தல இருந்த போட்டிகள் குறைய போகுது உங்களுடைய மறைமுக எதிரிகள் காணாம போக போறாங்க உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் கூட போகுதுங்க அரசியல் துறையினருக்கு கடன் தொடர்பான போகுதுங்க பணவரத்து கூட போகுதுங்க மனக்குழப்பம் நீங்க போகுதுங்க திறமையாக செயல்பட்டு பாராட்டு பெற போறீங்க சின்ன விஷயத்துக்கு கூட கோபம் வரலாம் நிதானமா இருக்கிறது நன்மை தருங்க ராகுவின் சஞ்சாரம் பணவரத்தை தரும் வேற்றுமொழி பேசும் நபரால நன்மை உண்டாக போகுது மாணவர்களுக்கு கல்வி நிலை போகுது எதிர்பார்த்த உதவி உங்க வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க இளமையில போல்டா இருப்பாங்க முதுமையில பலராலும் பலவீனமா பார்க்கப்படுறாங்க ஆனா புலி பதுங்கிறது பாயறதுக்குத் தாங்க கோபத்தை வேலையிலும் முன்னேற்றத்திலையும் காட்டுங்க தினமும் உடற்பயிற்சி செய்யுங்க வயிறு தொடர்பான பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு கொஞ்சம் பார்த்து நிதானமா உடம்ப பார்த்துக்கோங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்